Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு புரியல, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்குறேன். என்ன புரியல அப்படின்னு கேட்டால், சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு துறை, பொழுதுபோக்கு அம்சம் தானே. நமக்கு பொதுமக்களுக்கு பொழுது போவதற்கான நம்ம ஒரு துறையாகத்தான் அது வச்சுருக்கோம். பார்க்குக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், இப்படி கோயிலுக்கு போகலாம், இப்படி ஒரு இதில் வந்து நம்ம ஒரு கலை வடிவம், பொழுதுபோக்கு, குடும்பத்தோடு போகிறதுக்கு நாம் வச்சுருக்கிறது தான் சினிமா இல்லைங்களா? 99.9% மக்கள் வந்து பொழுதுபோக்குக்கு தான் போகிறாங்க. ஆனால் ஒரு வியாபார தர்மம், அதுவும் ஒரு வணிகம் தான். அவங்களுக்கு வணிகம், நமக்கு பொழுதுபோக்கு. அவங்க காசை செலவு பண்ணி காசை எடுக்கிறாங்க, நம்ம காசை செலவு பண்ணி நம்ம பொழுதை போக்கிக் கொள்கின்றோம், அவ்வளோதான் விஷயம். ஆனால் இதில் அவங்க என்ன பண்ணணும்? முதல் காரியம், சினிமா துறையில் நம்ம சினிமாக்களிடம் என்ன எதிர்பார்க்குறோம்? முதல்ல பொழுதுபோக்கு, அடுத்தது குடும்பத்துடன் பார்க்குற மாதிரி இருக்கணும், மூணாவது நமக்கு வந்து ஏதாவது ஒரு மாறல் கருத்து சொல்லணும். எந்த கருத்துமே இல்லாமல் சும்மா போகிற படங்கள் எல்லாம் நமக்கு பிடிக்கிறது இல்லை. எல்லா மொழியிலையும் அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி இருக்கிற சமயத்தில் இவங்க எதையோ ஒன்று எடுத்துட்டு உங்களுக்கு இது புரியலை, இது வந்து இப்படியாப்பட்ட படம் அப்படியாப்பட்ட படம், இந்த வடிவம் அந்த வடிவம்னு சொன்னால் அந்த வடிவத்தை எடுத்து ஏன் நீங்கள் வந்து சாதாரண மக்களிடையே கொண்டு வந்து விடுறீங்க? நீங்கள் முன்னாடியே சொல்லலாம்ல, இது புரியிறவங்க மட்டும் வாங்க. இப்போ வந்து ஏபிசின்னு சொல்கிற மாதிரி சென்சார் போர்டில் இனிமேட்டு ஒரு சர்டிஃபிகேட்டை சேர்த்துக்கங்க. இது உயர்தர நவீன ரசிகர்களுக்கு, சினிமா துறை அந்த விஷயம் ஞானம் தெரிந்தவர்களுக்கு மட்டும் பார்க்கறதுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்சார் சர்டிஃபிகேட்டில் இப்போ யூஏலாம் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு குறியீடு கொடுத்துருங்க, நாங்கள் வராமலையாவது இருந்துக்கிறோம். ஏன்னா எங்களை நாங்களே வந்து மட்டம் தட்டி கூடாது இல்லையா, பார்க்குறோம். அதை பார்த்துட்டு ரசிகர்கள் அவங்கவுங்க கருத்துக்களை சொல்ல தான் செய்வாங்க. அதை வந்து நாகரிகமாக சொல்கிறனா நாகரிகமாக சொல்லுங்க, நாங்களும் மனுஷங்க தான் சொல்லலாம். அதை விட்டுட்டு அது எப்படி நீங்கள் வந்து விமர்சிக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஷோவே நடத்துகிறாங்க. வந்து இதெல்லாம் உங்களுக்கு புரியலைங்கிறாங்க. இதை நீங்கள் ஒரு சினிமா பற்றி பேசணும்னா நீங்கள் 50 ஆண்டு கால வரலாறு தெரிஞ்சிட்டு வாங்கங்கிறாங்க. ஒரு ரசிகன் ஒரு சினிமாவை பார்க்க போவதற்கும் அந்த சினிமா அவன்கிட்ட என்ன அவனோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சதா இல்லையான்னு சொல்வதற்கும் அவன் சினிமா வரலாறே தெரிஞ்சிட்டு வரணும்னா எப்படின்னு எனக்கு தெரியல. இல்லை சினிமா எடுக்கிறவங்களுக்கு அந்த சினிமா வரலாறு தெரியுமான்னு எனக்கு தெரியல. இப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில இன்றைய தமிழ் சினிமா போயிட்டு இருக்குது. இதை பற்றி ஊடகங்களில் இப்படிப்பட்ட விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் என்ன சொல்றீங்க, என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.